இப்ப ரெண்டாவது அங்க என்ன சொல்றாரு? கசப்பும் கலகமும் தூஷணம். இன்னைக்கு கடைசி காலத்துல சபைகள் பல நேரங்களில அது சொல்றதுக்கு மனசு கஷ்டமா தான் இருக்குது. ஆனாலும் ஆவிக்குரிய சபைகளை இன்னைக்கு உடைக்கக்கூடிய நிலைமை ஏற்பட்டிருக்கிறது. பல இடங்களிலே ஆவிக்குரிய சபைகள் உடைந்து போகிறது. உடைஞ்சு போறது கூட பிரச்சனை இல்லை. அதாவது சிதறி போனவர்கள் எங்கும் சுவிசேஷத்தை பிரசங்கித்தார்கள்னு இருக்க, அப்படி உடைஞ்சு உடைஞ்சு சபை பலுகி பெருகி வந்தா கூட பரவாயில்லை, அது கூட பிரச்சனை இல்லை பாருங்களேன். ஆனா அப்படி நடக்கும்போது அங்கே கலகம் உண்டாகுது. அந்த கலகத்துல உள்ளுக்குள்ள இருக்கிற ஜனங்கள் தூஷணமான வார்த்தைகளை பேசுகிறார்கள். அது மட்டுமல்ல, அந்த கலகத்தை அடக்குவதற்கு புறஜாதியார் உள்ளே வருகிறார்கள். புறஜாதியார் உள்ளே வந்து அந்த சமாதானத்தை கொண்டு வராங்க. பவுல் சொல்றாரு, உங்களுக்குள்ளே ஒரு சமாதானத்தை ஏற்படுத்த உங்களால முடியலன்னா இருக்கிறவங்களே லீஸ்டான ஒரு ஆளை தெரிஞ்சுக்கிட்டு அவனை நீங்க அந்த வழக்குக்கு கொண்டு வாங்க. அது கூட எதுக்கு சொல்றேன்னா உங்களுக்கு அவமானப்படத்தக்கதாக சொல்றேன்னு சொல்றேன். இன்னைக்கு சபைகள் கலகங்களால் நிறைந்திருக்கிறது. எப்படி பரிசுத்த ஆவியானவர் சந்தோஷமா இருப்பார் சொல்லுங்க? பரிசுத்த ஆவியானவர் அசைவாடுகிற சபைன்னு சொல்றோம், ஆவிக்குரிய சபைகள்னு சொல்றோம். இன்னைக்கு அந்த சபைகளுக்குள்ளே கலகம், தூஷணம், அந்த சபை இந்த வசனத்துல சொல்ற அத்தனையும் இங்க இருக்கு. கசப்பு, கோபம், மூர்க்கம், கூக்குரல். கடந்த 10 வருஷத்துல சென்னையில நிறைய சபைகளை பார்க்கிறேன். நான் பல தமிழ்நாடு முழுக்க பல சபைகளை குறித்து கேள்விப்படுகிறேன். ரொம்ப வேதனையாக இருக்கிறது. சபைகள் அங்க இருக்கக்கூடியதான அந்த குரூப் குரூப்பா, நான் கேபாவை சார்ந்தவன் என்றும், நான் பவுலை சார்ந்தவன் என்றும், நான் அப்பல்லோவை சார்ந்தவன் என்றும் என்று அன்னைக்கு என்ன பிரச்சனை வந்துச்சோ இன்னைக்கு அதே பிரச்சனை சபைகளுக்குள்ள அதே மாதிரி கூக்குரல், தூஷணம், கேவலமான வார்த்தைகள். இவர்களெல்லாம் தேவ மனுஷர்களா என்றால் நான் சொல்லுவேன், தேவ மனுஷர்கள் அல்ல. தேவனுடைய மனுஷன் அப்படி செய்ய மாட்டான். தேவனுடைய மனுஷன் தேவ சமூகத்தில் ஒப்படைத்து விட்டு ஆண்டவரை நீர் பொறுப்படுத்திக் கொள்ளும் என்று சொல்லுவான். இன்னைக்கு என்ன நடக்குது பாருங்க. அது யார் சைடு தப்பு, யார் சைடு சரியில்லை, அதெல்லாம் நமக்கு ரெண்டாவது, அது ஆண்டவர் பார்த்துக்கிறான்னு வச்சுக்கோங்களேன். ஆனால் ஒரு பரிசுத்த ஆவியானவர் நடத்துகிற சபையில் ஒரு கூக்குரல், பரிசுத்த ஆவியானவர் இருக்கக்கூடிய சபையில் தூஷணம், பரிசுத்த ஆவியானவர் இருக்கிற சபையில் கலகம், பரிசுத்த ஆவியானவர் இருக்கிற சபையில் கோபம், பரிசுத்த ஆவியானவர் இருக்கக்கூடிய சபையில் கசப்பு. அப்படி இருந்தால் அங்கே பரிசுத்த ஆவியானவர் துக்கத்தோடு கூட இருக்கிறார். எப்படி இருக்கும் யோசித்து பாருங்க. இன்னைக்கு சபை எப்படி இருக்குதோ அப்படித்தான் அந்த வீடும் இருக்கும். சபையினுடைய அபிஷேகம் அந்த சபையில் இருக்கக்கூடிய விசுவாசிகள் வீட்லையும் இருக்கும். சபை கூக்குரலிட்டா விசுவாசி வீட்லையும் கூக்குரல் இருக்கும். சபையில ஒரு கசப்பு இருந்தா விசுவாசி வீட்லையும் இருக்கு. ஏன்? இந்த அபிஷேகத்தோட தான் அவங்க வீட்டுக்கு போறாங்க. பரிசுத்தாவின் அபிஷேகத்தோட அவங்க வீட்டுக்கு போனா பரிசுத்தாவின் நிறைவு இருக்கும். நீ கசப்பையும் கூக்குரலையும் கோபத்தையும் மூர்க்கத்தையும் அந்த இடத்துல கொண்டு வந்து ஜனங்களுக்குள்ள போராட்டத்தை நீங்க கொண்டாந்துட்டீங்கன்னா அதே அபிஷேகத்தை தான் வீட்டுக்கும் போவாங்க. நான் சொல்லுகிறது குறிப்பிட்ட எந்த சபையும் அல்ல, அநேக சபைகள் இப்பொழுது அந்த பிரச்சனைக்குள்ள இருக்கிறது. பரிசுத்த ஆவியானவர் துக்கத்தோடு கூட இருக்கிறார். ஒரு காலத்தில் அந்த சபைகளிலே பரிசுத்த ஆவியானவர் அசைவாடி ஆயிரம் கணக்கான ஆத்துமாக்களை கொள்ளை பொருளாய் கொண்டு வந்தார் சபைகள். எத்தனையோ சபைகள் இப்படிப்பட்டவர்களாலே துண்டு துண்டாகி சபைகளுக்குள்ளே தேவையற்ற காரியங்கள் நடந்து சபைகளுக்குள்ளே ஜனங்களை சமாதானப்படுத்துவதற்கு புறஜாதியார் உள்ளே வந்து இது பரிசுத்த ஆவி விரும்பக்கூடிய காரியம் இல்லை. பரிசுத்த ஆவியை துக்கப்படுத்தாதிருங்கள். நான் சொல்றேன், பரிசுத்த ஆவியானவர் அசைவாடுகிற சபையில அந்நிய காரியம் நடந்துருச்சுன்னா அதற்கான விலை அதிகம் கொடுக்கப்பட வேண்டி இருக்கும். இன்னைக்கு நிறைய பேர் அதை உணர மாட்டேங்கிறாங்க. ஏதோ இப்போ பிரச்சனை சரியாயிரும், அப்புறமா பின்னாடி இல்லை, இதுக்கான விலையை நாம் கொடுக்க வேண்டி வரும். நம்ம நிறைய பைபிளில் இதுக்கான ஆதாரங்கள் இருக்கு. ஆரம்பத்தில் ஒரு சின்ன தப்பு பண்ணியாச்சு, அதோட முடிஞ்சிருச்சான்னு பார்த்தீங்கன்னா அதற்கான ஒரு கிரயத்தை கர்த்தர் செலுத்த வைப்பார். எல்லாத்துக்கும் உண்டு, தாவீதுக்கும் உண்டு, அது மோசேக்கும் உண்டு, அது ஆரோனுக்கும் உண்டு, அத்தனை பேருக்கும் உண்டு. அவர்கள் செய்ததுக்கு ஒரு கிரயத்தை கர்த்தர் செலுத்த வைப்பார். அந்த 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 கிரயத்தை செலுத்த வைப்பாருங்கிற பயம் இல்லாததுனால தான் இதெல்லாம் நடக்கும். உங்களை அழைத்த பரிசுத்த ஆவியை, உங்களை அபிஷேகித்த பரிசுத்த ஆவியை, உங்களை நடத்தின பரிசுத்த ஆவியானவரை, இன்னும் சொல்ல போனால் உங்களுக்குள் இருக்கிற பரிசுத்த ஆவியானவரை தயவு செய்து இப்படிப்பட்ட செய்கைகளினாலே துக்கப்படுத்தாதிருங்கள்.